வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் காக்கடா மல்லி பூத்திருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன். ஹை, சூப்பராக இருக்குல்ல காக்கடான் மல்லி. எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கொடுத்தாங்க இந்த பூவை. அழகாக பூத்திருக்கு பாருங்கள். வயலட் அழகியும் பூத்திருக்கா. வயலட் அழகி விதை முளைச்சி இதான் விதை கொட்டி தானாகவே நிறைய செடிங்க தோட்டம் பாருங்க. இது ஒன்றா, இந்த தொட்டியில் ஒன்றா, இந்த பாருங்க, இது ஃபுல்லாகவே அவங்க தான். இது பிங்க் கலர் நினைக்கிறேன், வயலட்லேயே பிங்க். அது தானாக கொட்டி வரும் போல். ஃபுல்லாக நிறையா இருக்குது இது மாதிரி எக்கச்சக்கமாக. டெய்லி ஒன்று ரெண்டு பூ வைப்பாங்க. இன்றைக்கும் ஒருத்தி பூத்திருக்கா, அழகாக இருக்கா பாருங்கள். யம்மியா யம்மியா யம்மியா. எங்கே வரமாட்டேங்கிறா. ஓகே, தண்ணி ஈரம் பட்டுருச்சு. இந்த மஞ்சள் கனகாம்பரமும் ஒரு பூ பூத்துச்சு. அன்றைக்கி வீடியோ எடுத்தனா இல்லையான்னு தெரியல. ஒரே ஒரு பூ பூத்துச்சு. இந்த ரெண்டு செடி சூப்பராக வந்துருக்கு. அருமையாக இருக்கிறது அல்லவா? கருவேப்பிலை மல்லிப்பூ செடி பார்ப்போம் இந்த வருஷம் வச்சு பூக்குதான்னு. அது சரியாக மெயின்டைன் பண்ணாததுனால சரியாகவே பூக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிடக்குது. ஆனால் வேர் மட்டும் நல்லா கிழங்கு வச்சிச்சு. என்ன கட் பண்ணி விட்டாலும் திருப்பி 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 இதாகுது. அதுக்கப்புறம் இது வெங்காயத்தாள். இது வந்து சம்பங்கி, வெள்ளை சம்பங்கி. இதுதான் வெங்காயத்தாள். அப்புறம் ஒரு பீட்ரூட்டு நட்டு விட்டேன், இலை வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கமும் இலை துளுக்குது. அது மேலே அந்த கட் பண்ணுவோம்ல, கட் பண்ண சும்மா நட்டு விட்டு வந்தால் வருதுன்னு அது அழகாக வந்திருக்கு பாருங்கள் பீட்ரூட். அடுத்த செட்டு பப்பாயா நல்லா பழுத்திருக்கு, செங்காயாக இருக்குது. நாளைக்கு கட் பண்ணிட வேண்டியதான். இன்றைக்கி ஒன்று ரெண்டு கட் பண்ணலாம் போல் இருக்குது, கட் பண்ணிடலாம். அப்புறம் சும்மா குச்சி நட்டு விட்டது. இந்த ரோஸ் செடி மட்டும் துளிர் விட்டுருக்குங்க. ஒரே ஒரு பன்னீர் ரோஸ். நிறைய குச்சி நட்டு விட்டேன், இது ஒன்று தான் வந்துருக்கு. அதை பறிச்சிடுறாங்க பாருங்க. ஒரு காய் ஒரு சுற்று சுற்று.
ரேட்டு விற்கிறது.
ரெண்டு பப்பாயாங்க, மீடியம் சைஸ். ஒன்று கட் பண்ணால் வீட்டில் நான் சாப்பிடலாம். பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.